எங்கயா வண்டி?
இதான் வண்டி.
இத்தையா வண்டின்ற? ஏ ரிப்பேர் பண்ணி தரேன். ஸ்பானர் வச்சிருக்கியா?
இல்ல.
ஸ்க்ரூ டிரைவர் வச்சிருக்கியா?
இல்ல.
ஸ்டார்டிங் ஹேண்ட்லாவது வச்சிருக்கியா?
இல்ல.
ஒன்னும் வச்சிருக்காத, ஒரே ஒரு வீட்டுக்காரி வச்சிருக்கிற.
லைசன்ஸ் கூட வச்சிருக்கிறேனே.
டப்பா வச்சிரும் வண்டி ஓடல ஓடலன்னு வருத்தப்பட்டு என்ன அப்புறம் நான் பானட்டை தூக்கியா அந்த வரேன். ஆ வண்டியில போய் புந்துப்பா. ஸ்டார்ட் பண்ணியா? ஓ
கொஞ்சமாவது புரு புரு சத்தம் கேட்டுச்சு, இப்ப அத்தையும் காணும்.
சத்தமாவது குறைஞ்சிருக்குதே, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்க.
என்னடா பார்ட்டு பார்ட்டா காட்டி போட்டுட்ட?
அதெல்லாம் வேண்டாத பாட்டு தூக்கி கடாசிட்டேன். நல்லா தானே இருக்குது உடம்பு, பொடி நடையா ஊடு போய் சேரேன் தள்ளிக்கின.
டேய், உன்னை பார்ட்டு பார்ட்டா காட்டுறேன் பாரு.
ஐயோ
சார், நான் ரிப்பேர் பண்ணவா?
பாப்பா வந்து பாரு.
கார்ல என்ன சார் கோளாறு?
கார் வாங்கினதே கோளாறுபா.
அடடி, என்ன பார்ட்ஸ் எல்லாம் தனித்தனியா பிரிச்சு போட்டு வச்சிருக்கு.
நான் தான் பிரிச்சு போட்டுக்கினேன்.
எடப்பா எல்லாத்தையும்.
நீ என்ன புச்சா ரிப்பேர் பாத்திர போற? இதுல இதுல என்ன ரிப்பேர் பார்க்க போறியோ?
பேனர்
பேனர் வேணுமா? இந்தா கட்டிங் பிளேயர் வச்சிருக்கிறேன்.
பேனர் கொடுறா.
ஆ எடுத்துனியா? அட முடியுதியா? இந்த இத பாரு, நான் தான் செஞ்சேன். என்னத்துக்கு இது தண்டத்துக்கானா? என்ன பண்ண போற? அத்தை கொடலாட்ட உருவி கொடுத்துருக்கேன், அத்தை வச்சு என்ன பண்ண போற?
டேய் சும்மாடா.
இத்த என்ன பண்றது? பரவாயில்லவா, ஒரு மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து விட்டியா?
இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.
எங்க நகர போகுது?
எவ்வளவுப்பா வேணும்?
உங்க இஷ்டப்படி எது வேணாலும் கொடுங்க.
என்ன பொய்க்க தெரியாத ஆளா இருக்கிற? மானாவரியா வேலை பார்த்துருக்கு, நூறு ரூபாய் குறைச்சலா வாங்காதப்பா.
பத்து ரூபா போதுமாப்பா?
எது பத்து ரூபாயா? என்னையா இவ்வளவு?
சும்மாரப்பா, போதும், நீங்க போங்க.
பத்து ரூபாய் கொடுத்துட்டு போறியா? நல்லா இருக்கா? நானும் அண்ணாச்சிமா சேர்ந்து உன் வண்டியில எவ்வளவு பெரிய வேலை பார்த்துருக்கிறோம். பத்து ரூபா காசு கொடுத்துட்டு போற பெச்சாத்து காசு. எவனு எவனும் துட்டு எடுத்துட்டு போயா. இந்தாவா, இந்த பெட்ரோல் பங்க்ல எது கிடைச்சாலும் அது எனக்கு சொந்தம் கொடுப்பா. இந்த பெட்ரோல் பங்குக்கு சொந்தம்பா கொடுப்பா. தரமாட்டேன், ரொம்ப கஷ்டம்பா.
இந்தா.
என்ன அது குடுணும்னு கொடுத்துக்கிற?
பரவாயில்ல வச்சுக்க.
என்ன அது பரவாயில்லன்ற பொய்க தெரியாத புள்ளையா இருக்கிற? ஆமா, நீ எங்க பொய்ப்பு பாக்குற?
வேலை தேடிக்கிட்டு இருக்கேன்ப்பா.
என்னடா இது, வேலை தெரியாதவனா வேலையில இருக்கிறேன், வேலை தெரிஞ்சவனி வேலையெல்லாம் சுத்தின்னு இருக்கிற. பார்த்தா நல்ல விளையாடா கணக்காக. உனக்கு எதனாச்சும் பண்ணுவேப்பா. லாரி விடுவியா?
எல்லாம் விடுவேன்.
லைசன்ஸ் இருக்குதா? அதான் வருது பார், அதான் எங்க சமா பெரிய ரிவர்ஸ் கீரு. நான் எத்த சொல்லு அதுக்கு எதுதான் சொல்லாது. நீ ஒண்ணு கண்டுக்காத, பேசாம சைலண்டா பக்கத்துல நின்னுக்க. நான் சுதாரிச்சு உனக்கு வேலை வாங்கி தரேன்.
டேய் ரெங்கா, இங்க வாடா. என்னடா அது?
பார் சார், இந்த ஆளு வேலை காட்டி நீங்க வந்துருக்கான், நான் இல்லன்னுட்டேன்.
நீ யாரா இல்லைன்னு சொல்றதுக்கு நான் சொல்றேன் அவனுக்கு இங்க வேலை உண்டு.
இந்த ஆளு லாரி ஓட்டுவேன்னு சொல்றான், நான் இல்லன்ற.
டேய் நீ என்னடா இல்லைன்னு சொல்றதுக்கு நான் சொல்றேன் அவன் லாரி ஓட்டுவான்.
ஓட்ட தெரிஞ்சவன் நம்ம கம்பெனில வேலை இல்லைன்னு சொல்லி இருக்கிறேன்.
நீ யாரா இல்லைன்னு சொல்றதுக்கு அவனுக்கு வேலை நான் தருவேன்.
நாளைக்கே வேலைக்கு வரக்கூடாதுன்னு இருக்கிறேன்.
நீ என்னடா சொல்ற, வேலைக்கு நாளைக்கே வரட்டும்.
என்ன இது, புச்சா வந்த ஆளுக்கு டிரைவர் உத்தியோகம், அப்ப எனக்கு என்ன வேலை?
கிளீனர். டேய் அவனை லாரி ஆபீஸுக்கு கூட்டிட்டு வாடா. என்னமோ லாரி ஓனர் மாதிரி இல்லைன்னுட்டானே.
விடுவோம். ஏப்பா ஐயோ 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 வேண்டாம், போய் திருடனை பிடிக்காத. ஐயோ போங்கடா. ஐயோ எவனோ முதுகு மேல ஒதுக்காளே.
டேய் யாரா அது? என்னடா அது தின்னுகிட்டு இருக்க? எப்படா ஏறின? மறுபடியும் திட்டுற பாரு. வாடா இறங்குடா, வாடா இறங்கு கீழே இறங்கு.
அண்ணன் மேல கைய வச்ச உன்னை கீழ்ச்சிருவேன். புட்டிரியா புட்டிரியா?
இதோ புடிச்சிட்டேன்.
ஆய் மாட்டிக்கிறியா? என்னடா படா சோகா பயில்வான்களா வந்துருக்கிற? கையில நான் கத்தியா வச்சிருக்கேன், நான் கீழ்ச்சிருவியா? இந்தடா வாங்கிக்கடா, மூஞ்சி மேல என் கைய வச்சு. இந்தா அந்த முன்னாள் அடிச்சுட்ட, நீ வாங்கண்ணே, நம்ம பேட்டைக்கு வா, உன்னை பீஸ் பீஸா கீழ்ச்சிடுறேன்.
டேய் சும்மாரா
போட்டா
வாடா. யாரா நீ?
மனுஷன் லாரி நின்னுகிட்டு இருந்தது ஏறினேன்.
எப்ப லாரியில ஏறின? ஏன் ஏறின?
ஊருக்கு போன ஏறினேன்.
ஏன்டா என்கிட்ட சொல்லாம ஏறினா?
சொன்ன துட்டு கேப்பிய?
சரி ஏறினே இல்ல, எதுக்காக பழத்தை எல்லாம் தின்ன?
பசிச்சத தின்ன.
பொண்ணு ஏத்தத்தை பத்தி அவனுக்கு.
தாய் இவரடாய் உன் பல்லெல்லாம் கட்டி போறேன்டா. அத்திர அத்திர ஆய் அட்டா பாத்துனே இருக்குதியாப்பா.
கோச்சுக்காதடா, பாவம் பெரிய இடத்து பையன் மாதிரி தெரியுது. வீட்டுல கோச்சுக்கிட்டு வந்திருப்பான் போல இருக்கு. காலையில பேசிக்கலாம். டே பையா, ராத்திரிக்கு எங்க படுக்க போற?
படுக்கையா?
ஆமா படுக்க. எங்க படுக்க போற?
எங்க எங்க எங்க?
எங்க எங்க படுக்கடா. என்ன எங்க கேக்குற? நான் இந்த மரத்தடியில படுத்துங்குவேன்.
இந்த மரத்தடியிலையா?
இல்ல ஹோட்டல்ல ஏர் கண்டிஷன் ரூம்ல. சே, பேசாம என் கூட வந்து படுறா.
உன் கூடயா?
பட்டா போய்வன, நான் இங்கே படுத்துக்கிறேன்.
வாடா.
பாத்து வா அன்ட்டு பாத்து பையன் ஒரு மாதிரியா இருக்கிறான். பாக்கெட்ல எதனாச்சும் வச்சிருந்தா சொல்லு, தள்ளி போறான். எங்கிட்ட கொடுத்துரு பாபா. நல்லா வந்து சேர்ந்தாங்க.
அப்படி நில்லு. அதே முகம்தான், எல்லாம் அதேதான். வடவாரா இருக்கிறிய. நேத்து கூட்டிட்டு போகும்போது ஆம்பளை பையனா கூட்டிட்டு போனேன், இன்னைக்கு கொண்டாடும் போது பொம்பளை பிள்ளையா மாத்தி கொண்டாந்துருக்கிற. ஏமா உனக்கு மேஜிக் எதனாச்சும் தெரியுமா? நீ ரெண்டு மூணு மாரத்துல இருந்த துட்டா அள்ளிடலாம், ஒண்ணு வேணாம். திகில் அடிச்சுக்கினே நீ பாட்டுக்கு எதனாச்சும் பாஷையில பேசுகிறே போ, நான் சுதாரிச்சுக்கிறேன். ஏவா ஆம்பளைய பொம்பளையா மாத்திரிய? ஒரு ரூபா நோட்டு கொடுத்தா நூறு ரூபா நோட்டா மாத்துவியா?
நான் ஒண்ணு மாத்தலடா. நேத்து பாத்தி அந்த பையன் அவனுடைய சுய உருவம் இதான்.
நேத்து பார்த்தது தானே, நடுவால வந்தது கழட்டி விட்டுட்டு பாபா.
பாவம், ஒரு பொண்ணை தனியா விட்டுட்டு போலாமா? நீ போய் பின்னால உட்காந்துக்க.
பத்தியா வேலையை காட்டுறிய. ஒரு பொம்பளை புள்ள வந்தவன நம்ம சீட்டையா மாத்திட்டிய. நான் பின்னால உட்காந்துக்கினா நீங்க ரெண்டு பேரும் ஜாலியா முன்னால உட்காந்துக்குவீங்க. நீ ரைட்டு தான் வச்சுக்கினே வருவேன், அப்பதான் அதுவும் மேல மேல தாயும்.
ಮಹಾಪುರುಷನ ಮಹಿಮೆ ಅದಂತೂ ಏನ್ ಹೇಳಲಿ ನಾನು. ಮೋಟಾರು ಬಂಡಿ ಗಾಡಿ ಬಿಡಿ ಏನು. ಆಹಾ ಹಾ ಹಾ, ಏನ್ರಿ ಸ್ವಾಮಿ ಈಗ ತಾನೇ ಬರ್ತಾ ಇದ್ದೀರಾ?
ಹಾ, ಸ್ವಲ್ಪ ಲೇಟ್ ಆಯ್ತು. ಗುಡಂತಿಗಿರಿ
ಮ್ಯಾನೇಜರ್ ಬೀಗ ಹಾಕೊಂಡು ಮನೆಗೆ ಹೋಗ್ಯಾರ್ರಿ.
என்னடா அது மேனேஜர் சாவி எடுத்துட்டு போயிட்டாராமா, எங்க தூங்குறது?
லோ லோ ಅಲ್ಲೇ ನೋಡ್ತೀಯೋ ಇಲ್ಲಿ ನೋಡು. ಈಗ ನಾವೆಲ್ಲ ಎಲ್ಲಿ ಮಲಗೋದು?
ನೀವೆಲ್ಲ ಅಂದಾಗೆ ಆ ಅಮ್ಮನಮ್ಮನ ಮನೇಲಿ ಮಲಗ್ರಿ.
யாரா அம்மணியம்மா?
கவனிப்பா, அம்மணி தெரியாதே, அந்த வயசான ஆயா. வெளியூர்ல இருந்து யார் வந்தாலும் இடம் கொடுப்பாங்களா?
ஓ, அந்த பக்கத்து வீடா?
ஆ, இங்கதான் பாருங்க. நீங்க ரெண்டு பேரும் போய் அங்க தங்கிங்க, நான் லாரி ஆண்டியா படுத்துக்கிறேன்.
வா.
ஆ
லோ லோ
இட்டியா?
ಇಲ್ಲಮ್ಮ.
ಲೋ ಸುಳ್ಳು ಹೇಳ್ಬೇಡ.
ಇಲ್ಲ ರಾಜ, ಖಾಲಿ ಏ ಅದು ಒಂದೇ ಇರೋದು, ಕೊಡ ಕೊಟ್ಬಿಡ.
ಎಲ್ಲ ಖಾಲಿ. ನನ್ ಇರ್ಲ ಬಿಟ್ಬಿಡ.
வா, ஏறு வண்டியில.
ஏமா கூற? ஏமா ஏமா என்னப்பா அது ஏபின்னா அப்புறம் கம்முன்னு இருக்கிற? நான் நல்ல கணா கண்டுன்னு இருக்கிறேன். அதான்பா சிவாஜி கணேசனும் கே ஆர் விஜயாவும் பாடினே போயிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் விடுவா, பூரா பாத்துக்கிறேன் நான். சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த லாரியை கிளவுறது, துடைக்கணும் வேற, வழக்குது வேற. ஆமா, ஆஹா, உன்னழகை காண இரு கண்கள் போதாதே.
உன்னழகை காண இரு கண்கள் போதாதே, கண்கள் போதாதே.
எருமை ஏண்டா டேய், எருமை கழுவுற பயலுக்கு எதிர்பார்த்த அளவுதா?
டேய் லாரி, நீ லாரி கழுவுற, நான் எருமை கழுவுறேன். ஆக மொத்தம் ரெண்டு பேருமே கழுகுறவங்க. இதுல என்ன வித்தியாசம் இருக்கு?
ஏண்டா டேய், எருமைக்கு உனக்கு வித்தியாசமானா? தைரியம் இருந்தா சோமாரி டேய் அங்கே இருறா, லாரி கழுவிட்டு வந்து உன்னை பேசிக்கிறேன்.